ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நடந்து முடிஞ்ச டெல்லி விசஸ் குஜராத் மேட்ச்ல குஜராத் அணியை டெல்லி அணி கடைசி பால்ல 4 ரன் வித்தியாசத்துல வீழ்த்தி தற்போது பாயிண்ட் டேபிள்ல பிளே ஆஃப் வாய்ப்பா தக்க வச்சிருக்காங்க டெல்லி அணி. இந்த வெற்றிக்கு பிறகு இந்த மேட்ச்ல player of the match award வாங்கினதுக்கு பிறகு Rishabh Pant அவர்கள் தோனி போல பேசியிருக்காரு. தோல்விக்கு அந்த தமிழக வீரர்கள் தான் காரணம்னு மறைமுகமா சுப்மன் கில் அவர்கள் தோல்வி குறித்து பேசியிருக்காரு. இதை பத்தி தான் பார்க்க போறோம். நடந்து முடிஞ்ச DC vs LSG மேட்ச்ல முதல்ல பேட்டிங் ஆடிய Rishabh Pant தலைமையிலான டெல்லி அணி அபாரமா ஆடி 224 ரன் அடிச்சாங்க. பின்னர் களமிறங்கிய குஜராத் அணி கடைசி பால்ல பவுண்டரி அடிக்க முடியாம சிக்ஸ் அடிக்க முடியாம 4 ரன் வித்தியாசத்துல தோத்து போனாங்க. இந்த தோல்விக்கு பிறகு பேசிய கேப்டன் சுப்மன் கில், இந்த போட்டியில 200ல இருந்து 210 ரன்குள்ள டெல்லியை சுற்றுறதா எங்க பிளானா இருந்துச்சு. அது ஒரு நல்ல டார்கெட்டா இருந்துச்சு. ஆனா கடைசி 2 ஓவர்ல அதிக ரன்களை வாரி கொடுத்துட்டோம். கடைசி 2 ஓவர் வீசிய சாய் கிஷோர், மோசித் கான் சொதப்பிட்டாங்க. ஸோ அதுதான் எங்க தோல்விக்கு காரணம். ஏன்னா கடைசி 2 ஓவர்ல மட்டும் 60 ரன்களுக்கு மேல நாங்க வாரி கொடுத்துட்டோம். அதனாலதான் டெல்லி அணி 200 ரன் அடிக்க வேண்டிய இடத்துல 224ன்னு ஒரு மிகப்பெரிய டார்கெட் எங்களுக்கு செட் பண்ணாங்க. இருந்தாலும் இது ஒரு நல்ல டார்கெட் தான். இந்த மைதானத்துல இது அடிக்க வேண்டிய டார்கெட் தான். அதனாலதான் எங்க கடைசி பால் வரையும் போராடணும். ஆனா எங்க பேட்ஸ்மேன்கள் சொதப்பனால அது வந்து நடக்க முடியாம போச்சு. மேலும் இது போல பிச்சில் பாத்தீங்கன்னா பவுலர்கள் கரெக்டான லென்த்ல பந்து வீசணும், நல்ல யாக்கர்களை வீசணும். ஆனா அதெல்லாம் எங்க பவுலர்கள் பண்ணல. ஸோ பிச்சில் ஒண்ணுமே இல்லை. ஆனா நம்ம கரெக்டான முறையில பந்து வீசினா இந்த பிச்சில நம்ம சிறப்பா பந்து வீசலாம். அதை எங்க பவுலர்கள் பண்ணலன்னு சுப்மன் கில் தோல்விக்கு பிறகு பேசியிருக்காரு. அடுத்ததான் வெற்றிக்கு பிறகு player of the match award, ஏன்னா 43 பாலுக்கு 88 ரன் அடிச்சு கேம் சேஞ்சரா மாறின Rishabh Pant அவர்களுக்கு கொடுத்தாங்க. அவர் தான் இந்த வெற்றிக்கு காரணம். கேப்டன்சிலையும் சூப்பரா வந்து பண்ணியிருந்தார். ஸோ இந்த வெற்றிக்கு பிறகு பேசிய Rishabh Pant, நீண்ட இன்ஜுரிக்கு பிறகு வந்து சிக்ஸ் அடிக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. எல்லா மேட்ச்லயும் முதல் பால் சிக்ஸ் அடிக்கிறது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி Rishabh Pant சொன்னாரு. அடுத்ததான் ஆண்ட்ரிஸ் நோக்கி அதிக ரன்களை வாரி கொடுக்கறதுனால நான் ரஷித் சலாமோ யூஸ் பண்ணலான்னு நம்பினேன். என் உள்ளுணர்வு அடிப்படையில சில சமயங்கள்ல நான் சில முடிவுகளை டோனி போல எடுப்பேன். அதே போல இந்த போட்டியில நான் அவரை நம்பினேன். அது எங்களுக்கு கை கொடுத்துட்டு அவர் விக்கெட்டும் எடுத்தார், ரன்களையும் கட்டுப்படுத்தினார். அவர் தான் கேம் செஞ்சரா எங்க மேட்ச்ல மாறினார். அவருக்கு பதிலாக நான் ஸ்பின்னர்ஸையோ ஆண்ட்ரிஸ் நோக்கியாவையோ யூஸ் பண்ணியிருந்தா போட்டி வந்து எங்க கையை விட்டு போயிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. இதே போல இந்த சீசனை முடிக்கணும்னு நினைக்கிறேன்னு Rishabh Pant சொன்னாரு. அடுத்ததான் Rishabh Pant போட்டி முடிஞ்சதுக்கு பிறகு அவர் அடிச்ச ஒரு ஹெலிகாப்டர் சிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கேமராமேன் கையை பதம் பார்த்தது. அதுக்கு Rishabh Pant மன்னிப்பு கேட்டு அவர் கூடிய சீக்கிரமா குணமாகணும்னு சொன்னாரு. இந்த வீடியோ இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ நீங்க சொல்லுங்க, MS Dhoni போலவே வெற்றிக்கு பிறகு Rishabh Pant அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ MS Dhoni போலதான் Rishabh Pant கேப்டன்சி பண்றாரா? சுப்மன் கில்லுடைய இந்த ஸ்பீச்சை பத்தியும் ஜிடினுடைய தொடர் தோல்வியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கருத்தை கவலை லீவ் பண்ணுங்க. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.